இந்திய நாடாளுமன்றத்துல பத்து வருஷம் கழிச்சு எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் ஒரு காரசாவரமான விவாதம் வந்து நடந்தது பத்து வருஷம் கழிச்சு ஃபுல்லா நடக்குதுன்னு பார்க்கும்போது அதுல ஒரு பதினோரு வரியை தூக்கிட்டாங்களாம் என்னன்னா நேத்து ராகுல் காந்தி வந்து பேசியிருந்தாரு நீட் பத்தி பேசியிருந்தாரு அக்னி வீர் திட்டம் பத்தி பேசியிருந்தாரு பாஜக ஆர் எஸ் எஸ் நிறைய விமர்சனங்கள் வச்சிருந்தாரு அம்பானி அதானி பத்திரம் விமர்சனங்களும் இருந்தது இது தொடர்பான எல்லா விஷயத்தையும் நீக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இப்போ வந்திருக்கு ஆமா ஒரு பதினோரு விஷயங்கள் வந்து எடுத்து அப்படியே வச்சுட்டாங்களாம் நேத்து ராகுல் பேசும்போது அந்த சைடு வந்து மோடியும் சரி எந்திரிச்சு பதில் சொன்னாரு அமித்ஷா எந்திரிச்சு பதில் சொன்னாரு ஒரு மாதிரி கலக்கமா உட்கார்ந்த இந்த மாதிரி நமக்கு பார்க்கும்போது தெரிஞ்சுது சபாநாயகரும் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம உட்காந்து இந்த மாதிரி தான் ஃபீல் இன்னைக்கு காலையில என்ன பண்ணிருக்காரு மோடி என்டிஏ நம்ம எம்பிக்கள் எல்லாம் கூப்பிடுங்க ஒரு மீட்டிங் போடலாம் நாடாளுமன்ற வளாகத்துல ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு போட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு நம்ம எப்படிலாம் வேலை பார்க்கணும் தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு ராகுல் மாதிரி வேலையை பார்க்க கூடாது ராகுல் மா நிறைய தகவல்கள்லாம் தவறா சொல்லிக்கிட்டு இருக்காரு அந்த மாதிரி ஆதாரங்கள் இல்லாம நீங்க பேசக்கூடாது எல்லா என் தேவையற்ற விமர்சனத்துக்கு தான் அது போய் நிற்கும் அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பேசுங்க மக்களுக்கான பணிகள்லாம் செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லிருக்காரு நாடாளுமன்றத்துல பதில் சொல்ல சொன்னா அவருடைய கூட்டணி எம்பிக்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு ஆமா சொல்லிட்டு இப்ப வந்து இன்னைக்கு பதிலுரை கொடுப்பார் அப்படின்ட்டு இருக்காங்க இப்போ ப்ரிப்பரேஷன் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகிற டைமுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் பேசாரு ஆரம்பிப்பாரு அதெல்லாம் நாளைக்கு டீட்டெயிலா பேசலாம் மோடி என்ன பேசுறாருன்னு ஓகே ராகுல் காந்தி ஆனா இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு வெளியே சில விஷயங்கள் பேசி நீங்க சொன்னதுதான் அவை குறிப்பில இருந்து அவருடைய உரையின் சில பகுதிகள் நீக்கப்பட்ட விஷயத்தை வந்துட்டு கண்டிச்சிருக்கிறாரு அது தொடர்பா சபாநாயகருக்கு வந்துட்டு அவர் கடிதமும் எழுதியிருக்கிறாரு இந்த கடிதத்தை கடிதம் அனுப்புறதுக்கு முன்னாடியே நாடாளுமன்ற வளாகத்துல அவர் வந்து செய்தியாளரை சந்திக்கிறாரு அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் என்ன சொல்றாருன்னா மோடியின் உலகத்துல வந்துட்டு நான் சொன்னது வேணா பொய்யா இருக்கலாம் இல்ல நான் சொன்ன உண்மை அவரை வந்துட்டு அகற்றிருக்கலாம் ஆனா உண்மை உண்மை என்னைக்குமே தான் அந்த நிஜம் வந்து எப்பவுமே அழியாது அது இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணிருக்கிறாரு ஓம் பிர்லாவுக்கு சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு எழுதின கடிதத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா நேத்து வந்து நான் பேசினது என்னுடைய கடமை அதாவது மக்கள் மக்கள் வந்து என்னை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்க எனக்கு வந்து நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கான சுதந்திரம் இருக்கிறது அந்த சுதந்திரத்தின் அடிப்படை தான் நான் பேசியிருக்கேன் அதில் சில கருத்துக்களை நீக்கினத தகவலை கேள்விப்பட்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்கேன் அதனால் நீங்கள் அதை வந்து நீக்கக்கூடாது அது மட்டும் இல்லாமல் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் பேசின விஷயங்களையும் நான் கேட்டேன் அதுலருந்து ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் நீக்கப்பட்டிருக்கு ஆனால் எனக்கு வந்து நிறைய பகுதிகள் நீக்கப்பட்டிருக்குங்கிறது அதிர்ச்சியாக இருக்குது அதனால இதெல்லாம் நீக்காமல் பழையபடி சேர்க்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க பொம்பர்லா சைடுல இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்ல இப்போ வரைக்கும் ராகுலுக்கு பொறாம அப்படின்ட்டு இருக்காரு மோடி இன்னைக்கு என்டிஏ எம்பி கிட்ட பேசும்போது சொல்லிருக்காரு ஒரு டி வித்தவன் எப்படி மூன்றாவது முறை பிரதமர் ஆக முடியும் அதை பொறுத்துக்க முடியாம தான் இப்பெல்லாம் பண்றாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க வந்து இன்னைக்கு என்ன பேசுறாரு அப்படிங்கறத பாக்கணும் நாளைக்கு மாநிலங்களவையிலயும் பேசுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சோ அதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன பதில் கொடுக்குறாரு ராகுலுக்குன்னு எஸ் அருண் நேத்தே ராகுல் காந்தி பேசினதெல்லாம் பார்த்தோம் சோ அது வெறும் ராகுல் காந்தியோட நிக்கல நேத்து வந்து எதிர்க்கட்சியினுடைய பிரதான தலைவர்கள் எல்லாருமே வந்து பாஜக அரசாங்கத்தையும் மோடியுமே எழுந்திருக்காங்க இந்த அரசாங்கத்துக்கு எதிராக அப்படின்னு தான் பார்க்கணும் அதில் குறிப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி அடியே மகுவா மொயத்ரா சாதாரணமாகவே நாடாளுமன்றத்தில் அவங்களுடைய பேச்சு வந்து அனல் பிறக்கும் இந்த வெற்றிக்கு அப்புறமாட்டே ஏன் இந்த வெற்றிக்கு அப்புறமா சொல்கிறோன்னா ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும் கேள்வி கேட்கறதற்காக பணம் வாங்கினாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு அந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க அவங்களுடைய எம்பி வீட்டில இருந்துலாம் அவங்க வெளியேற்றப்பட்டாங்க இதெல்லாமே வந்து தேர்தலுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் இதெல்லாம் முடிஞ்சு மறுபடியும் அவங்க வந்து தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு பிரச்சாரம்லாம் முடிஞ்சு தேர்தல் முடிஞ்சு மறுபடியும் இப்போ எம்பியா பதவியேற்றதுனால அவங்களோட அவங்களுடைய ஸ்பீச் வந்து ரொம்ப கவனிக்கப்படுற ஒரு விஷயமா இருந்துச்சு சபாநாயகர் வந்து அடுத்து மகுவா மைத்ரா பேச போகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே பிரதமர் மோடி வந்து அவையிலிருந்து எழுந்து வெளியே போயிட்டாரு அப்படியும் மகுவா மைத்ரா உடல்ல மோடி அவர்களே நீங்க வந்துட்டு எங்க போறீங்க என்னுடைய பேச்ச நீங்க கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன் ஏன் அப்படின்னா என்னுடைய தொகுதிக்கே நீங்க வந்து ரெண்டு வாட்டி வந்தீங்க பிரச்சாரத்துக்கு ஆனாலும் மக்கள் என்னதான் தேர்ந்தெடுத்து பேர்காங்க அப்படிப்பட்ட என்னுடைய பேச்சை நீங்க கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன் தயை செஞ்சு இருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் ரைக்கிங் பண்ணிட்டு இருந்தாங்க சொன்னாங்க انا அவரு கலையை போயிட்டாரு ஆமாம் என்னோட बैड லக் அவர் இல்ல அது பேச ஆரம்பிச்சாங்க ஆமா அவங்க பேச ஆரம்பிச்சோம் அப்படி தான் நீங்க வந்து ஒரே ஒரு எம்பியான என்ன வந்துட்டு நாடல மண்டத்துல இருந்து வெளிய ஏத்துனீங்க இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்களா உங்களுடைய அறுபத்தி மூணு எம்பிக்கள் வந்து நீங்க எழந்துக்கிங்க அதன் மூலமாட்டு உங்களுக்கு இவங்க தான் ஒரு காரணம் அப்படிங்கற மாதிரி அவங்க சொல்லிருக்காங்க சோ இந்த

அவர் உறையலயும் இடம் பெறல. ஏன்னா அவங்க வந்து நார்த் நார்தீஸ்டர்ன் ஸ்டேட் தான் சொன்னங்களே தவிர மணிப்பூர் அப்படினே எதேமே அவங்க தனிப்பட்ட உரத்துல சொல்லல. சோ அந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவங்க ரொம்ப காட்டமா வர்ச்சிட்டாங்க. ஆமா மகோமாய் மைந்தரா வந்து பேசிிருந்தாங்க இந்த மாதிரியான விஷயங்களை. அதே மாதிரி மணிப்பூர் பத்தி பேசும்போது மணிப்பூர் எம்பி காங்கிரஸ் MP அங்கோம்சா பிமோல் அவர் வந்து ஜெயிச்சு வந்து நாடாளுமன்றத்துல பேசி என்ன சொல்லிருந்தாருன்னா மணிப்பூர் வந்து ஒரு இந்தியாவோட மாநிலம் இல்லங்கற மாதிரியே ட்ரீட் பண்றாங்க மத்திய அரசு. கோரியர்ஸ் தலைவரும் வந்து அதை டோட்டலா புறக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத அவரும் சொல்லியிருந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அந்த பிரிவினையின் போது ஒரு மிகப்பெரிய வன்முறையை நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்லாம் வந்து பார்த்தது அதே மாதிரி ஒரு வன்முறை தான் இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு அங்குள்ள மக்கள் என்ன நடக்குது அவங்களுக்குன்னு வெளிய கூட சொல்ல முடியாத அளவு கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு ஆனா பிரதமர் வந்து மௌனமாவே இருக்காரு பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு இன்னொரு பக்கம் ஆர் ஆசாவும் வந்து பேசியிருந்தாரு திமுக சார்பாட்டு ஆர் ஆசா பேசும்போது பாத்தீங்கன்னா அவருமே மத்திய பாஜக அரசை கடுமையாக சாடி இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும் பாசிசா பாஜக அரசுன்னு வழக்கமாக அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் சொல்கிறாரு அது மட்டும் இல்லாமல் இந்த திராவிட பங்களிப்பு இருக்குது இல்லையா இது தேசிய அளவில் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணுறாரு திராவிட மாடல் ஆமாம் திராவிட மாடல் வந்து தேசிய அளவில் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு அவர் பதிவு பண்ணுறாரு குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இங்கே த தெற்குல வந்து எங்களை தேர்ந்தெடுத்த மக்களுக்கும் வடக்கில் உத்தரப்பிரதேசம் மாதிரியான சில மாநிலங்கள் வந்துட்டு இந்தியா கூட வாக்களித்திருக்காங்க அந்த மக்களுக்கும் நான் நன்றியை சொல்கிறேன் இதன் மூலமாக வடக்கும் தெற்கும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு சம லெவலுக்கு வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்ணுறாரு பிரதமர் மோடி எட்டு முறை தமிழகத்துக்கு வந்தாரு இருந்தாலுமே இந்த பெரியார் மண் வந்து பிரதமர் மோடியை வந்து புறக்கணிச்சிருச்சு அதாவது திராவிட மண் வந்துட்டு பாசிச பாஜகவை புறக்கணித்து விட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்றாரு நிறைய அதிரடியான கருத்துக்கள் எல்லாம் ஆராசாவுமே சொல்லியிருக்காரு மோடியோட கேரண்டி வந்து படிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டுல ஆமா இன்னொரு விஷயம் வந்து திருச்சி சிவா வந்து மாநிலங்களவையில பேசியிருந்தாரு அவர் வந்து அவரும் வந்து இந்த குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற இந்த தீர்மானத்துலதான் பேசினாரு என்ன சொல்லிருந்தார் மத்திய அரசு வந்து மாநிலங்களை உருவாக்கல மாநில அரசுகள்லாம் இருக்கும்போது குடியரசுத் தலைவர் மாநிலங்களுக்கும் மதிப்பளிக்கணும் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி ஏன்னா நீட் வேண்டாம்னு நாங்க பல முறை தீர்மானம் அனுப்பியும் அதுக்கு ஏன் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற கேள்வியையும் வந்து குடியரசுத் தலைவர் கிட்ட வச்சிருக்காரு ஜெகதீப் தன்கார் வந்து அங்க வந்து கொஞ்சம் அவருமே சில இதெல்லாம் நீக்கிட்டாரு கார்கே பேசும்போது மோடியை விமர்சிச்சிருக்க சோ அதெல்லாம் கூட அவரும் வந்து நீக்கிட்டாரு ஓம் ப்ரில்லா மட்டும் தான் நீக்கு நானும் பண்றேன்ட்டு அவரும் அவர் அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்காரு அபாநாயகர் பயன்படுத்த அதிகபட்ச அதிகாரமே வந்து அவை இருந்து வந்து நீக்கிறதுதான் போல ஆமா அதுல சூ வெங்கடேஷன் இருக்காருல்ல மாதுரை எம்பி அவர் வந்து நீக்கிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல எக்ஸ் தளத்துல நான் இதெல்லாம் பேசிருக்கேங்கிற ஒரு பதிவை போட்டிருக்காரு என்ன சொல்லிருக்காருன்னா இந்த மாதிரி நாடாளுமன்றத்துல செங்கோல் வச்சிருக்காங்க இந்த செங்கோல்ங்கிறது அந்த காலத்துல செங்கோல் வச்சிருந்த மன்னர்கள்லாம் பல பெண்களை அந்தப்புறத்துல அடிமையா வச்சிருந்தாங்க நாடாளுமன்றத்துல இதை வைக்கிறதன் மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்க வரீங்க நம்ம நாட்டு பெண்களுக்கு அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு ஸோ இதை தன்னோட எக்ஸ் தளத்திலையும் நான் அதெல்லாம் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு ஸோ எதிர்கட்சி எம்பிக்கள் அதுக்கு வந்து ஆளுங்கட்சி எம்பிக்கள் அப்பப்ப எந்திரிச்சு பதில் சொல்ற விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு ஆமா இன்னும் மோடி பேசினதுக்கு அப்புறம் என்னென்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும் ஆமா டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார் இல்லையா அமலாக்கத்துறையால மதுபான கொள்கை வழக்குல இது தொடர்பான செய்திகள் தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ அவர் சிறையில இருக்கும்போதே வந்து பாத்தீங்க அப்படின்னா சிபிஐயும் அதே

மகள் கவிதா அவங்களும் இதே டெல்லி மதுபான கொள்கை வழக்குல தான் கைது பண்ணாங்க அவங்க வந்து டெல்லி அதே டெல்லி உயர் நீதிமன்றத்துல எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படி எல்லாம் கொடுக்க முடியாது ஜாமீன்லாம் அதனால நீங்க கிளம்பலாம் சொல்லி அந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க சோ கவிதாவும் சிறையிலே தொடர போறாங்கிறது தெரியுது இன்னொரு நீதிமன்றம் தொடர்பான செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மேதா பட்கருக்கு வந்து ஐந்து மாதங்கள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க அது என்ன வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் மற்றும் மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய நர்மதா பள்ளத்தாக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக மேதா பட்கர் வந்து ஒரு அறக்கட்டளை வச்சிருந்தாங்க நர்மதா பச்சாவ் அந்தோலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை வச்சிருந்தாங்க இந்த அறக்கட்டளைக்காக நிதி வாங்குறதற்காக இவங்க வந்து சில மோசடி விஷயங்களை பண்ணாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் அந்த காலகட்டத்திலே வந்துச்சு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு அந்த காலகட்டத்தில் இவங்க மேலே ஒரு புகார்லாம் வந்துச்சு இது தொடர்பாக வந்து அப்போ தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒன்று பேசும்போது அவங்க வந்து விகே சக்சேனாவுக்கு எதிராக சில விஷயங்கள் வந்து அவங்க பேசினாங்க விகே சக்சேனா அப்போ வந்து காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணையத்தினுடைய தலைவராக இருந்தார் இந்த வி

ஐந்து மாதங்கள் கொடுத்துருக்காங்க மேலும் பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடாகவும் கட்டணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க மேதாப்பட்டவர் வந்து இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா நாங்க வந்து உண்மையை ஒருபோதும் தோற்கடிக்க முடியாது நாங்க வந்து எங்களுடைய வேலையை தான் செஞ்சோம் நாங்க யாருக்கு எதிராகவும் எந்த அவதரும் பரப்பல இந்த நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு போவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க ஓகே மேதா பட்கர் ஒரு சமூக ஆர்வலர் அவங்க மேல வந்து இப்போ திரும்ப ஒரு வழக்குல தண்டனை விவரம்லாம் வந்துருக்குது ஆமாம் இந்த டெல்லி துணைநிலை ஆளுநர் யாரை மாட்டியுள்ளானே இருப்பார் போல் அவங்க பண்ணியிருக்காரு திரும்ப இன்னொரு விஷயம் என்னன்னா ஒரு கவுன்சிலர் அவரும் ஆம் ஆத்மி பக்கம் தாவி இருக்காரு ஆமா அவர் வந்து தாவலோ தாவல் தான் சொல்லணும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கவுன்சிலர் வந்து நாற்பது நாள்ல மூன்று கட்சிகள் தாவி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம் முதல்ல வந்து அவர் காங்கிரஸ் கவுன்சிலரா இருந்தாரு பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜலந்தர் நகராட்சியில வந்து அவர் கவுன்சிலரா இருக்காரு காங்கிரஸ் கட்சியில இருந்து அவர் கவுன்சிலர் அதுக்கப்புறமா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்து அவர் பாஜகவுக்கு வந்தாரு அந்த பகுதிகளில் கொஞ்சம் செல்வாக்கு படைத்த ஒரு நபராகவும் அவர் அறியப்படுறாரு இவருடைய இந்த கட்சி மாற்றம்ங்கிறது வந்து ரொம்ப கவனிக்க ஒரு விஷயமா இருக்குது ஏன் அப்படின்னா அந்த ஜலந்தர் தொகுதியிலே வந்துட்டு பாத்தீங்கன்னா மேற்கு ஜலந்தர் தொகுதியிலே ஒரு கூடிய சீக்கிரமே இடைத்தேர்தல் நடக்க போகுது சட்டப்பேரவைக்கான ஒரு இடைத்தேர்தல் நடக்க போகுது ஸோ இவர் வந்து இப்போ எந்த கட்சியில் இருக்கிறாரு அப்படிங்கறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு ஒரு கவுன்சிலருக்கு மோசம் ஆமா ஆனா அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு காங்கிரஸ்ல இருந்து பிஜேபிக்கு மாறி பிஜேபிக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு இந்த நிலைமை என்ன பண்றாருன்னா நம்ம ஆம் அங்க ரூலிங் பார்ட்டியா இருக்குது இல்லையா ஆமாத்மிக்கு ஆத்மிக்கு தாவி அங்க வந்து பிரச்சாரத்தை தொடங்கி பண்ணிட்டு இருக்கிறாப்ல பிரச்சாரம் பண்றாரு யாருக்கு ஓட்டு இந்த வாரம் சரி எப்படியோ அந்த இடைத்தேர்தல தேர்தல் ஆணையம் நேர்மையா நடத்தி காட்டுவாங்க சரி இன்னொரு மாநிலம் புதுச்சேரி அங்க வந்து ஒரு யூனியன் பிரதேசம் அங்க ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு என்னன்னா ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் ரங்கசாமிக்கும் பாஜகக்கும் ஒரு சின்ன உடைசல் இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை இருந்தது இந்த நாடாளுமன்ற தேர்தல் அங்க நமச்சிவாயம் போட்டிட்டாரு ஆனா காங்கிரஸ் கிட்ட தோல்வி அடைஞ்சிடுச்சு பாஜக இப்போ என்ன இருக்குன்னா நமச்சிவாயம் தோல்விக்கு காரணமே நம்ம அமைச்சர்கள் அவங்கலாம் வந்து புரோக்கர் மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு லஞ்சம் வாங்குறதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குற சுயேட்சை எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து போய் அங்கே ஆளுநராக இருக்கார்ல சிபி ராதாகிருஷ்ணன் அவரை பார்த்து ஒரு மனு கொடுத்தாங்க அவர் வந்து அமைச்சர்கள்லாம் மாற்றணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வச்சிருந்தாங்க அப்பதான் நம்ம வந்து பாஜக வந்து முன்னேறி செல்ல முடியும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க இப்போ என்ன ஆயிருக்குன்னா ஒரு எட்டு எம்எல்ஏக்கள் எட்டு பாஜக எம்எல்ஏக்கள் டெல்லிக்கு போய் அங்கே தங்கிருக்கு சொல்லியிருக்காங்களாம் எப்படியாவது அங்கே தங்கி நட்டாவையும் அமித்ஷாவையும் பார்த்து இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டிட்டு தான் வரணும்னு கிளம்பி போயிருக்காங்க ரங்கசாமியும் இங்க பாஜக தலைவர்களோட ஒரு மீட்டிங்லாம் போட்டிருக்காராம் இது எப்படியாவது சுமூகமாக பேசி முடிக்கணும் நம்ம ஆட்சி வந்து தொடரணும் அப்படின்லாம் பேசியிருக்காராம் என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டிக்கிற மாதிரி ஆகி போச்சு அதான் என்ன நடக்க போகுது புதுச்சேரியில ஆட்சி கவிழுமா அப்படிங்கிற மாதிரியான பேச்செல்லாம் வந்திருக்கு பாப்போம் வெயிட் பண்ணி அப்படியே ரீவைன் பண்ணி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அடிக்கல் நாட்டினாங்க மதுரை எய்ம்ஸுக்கு அந்த அடிக்கல் நாட்டினதோட அந்த செங்கல் மட்டும் தான் இருந்துச்சு அதையும் உதயநிதி தூக்கிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு திரும்ப ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இதே மாதிரி ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு இந்த வருஷம் வந்த இந்த தேர்தல் அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்தா போய் புல்டோசர் எல்லாம் இறக்கியிருந்தாங்க சரி வேலை எல்லாம் ஆரம்பிச்சாங்க போல தேர்தலுக்கு முன்னாடின்னு பார்த்தா குழி எல்லாம் தோண்டிட்டு இருந்தாங்க இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அப்படியேதான் நிக்கிது ஒரு ஷெட் மட்டும் தகரத்துல கட்டிருக்காங்க ஓகே அதுக்கா புல்டோசர் அதுக்கு தான் அது போல தோண்டிட்டு அங்க இதெல்லாம் கொண்டு வந்து இறக்கி ஒரே ஒரு தகர ஷெட் மட்டும் கட்டிருக்காங்க ஓகே இது எதுக்கு கட்டி தான் தெரியல ஏனா ஒரு செங்கல் வச்சாங்க அதுக்கு அப்புறம் சுற்றுச்சுவர் மட்டும் கட்டناங்க இப்போ தகரத்துல கட்டி இருக்காங்க வந்து எலெக்ஷன் எப்ப வரும் அடுத்த எலெக்ஷன் 2029 அப்போ ஒரு அப்டேட் நாங்க தரோம் எய்ம்ஸ் பத்தி ஆமா அப்ப ஏதாவது ஒரு கூடுதலா ஒரு இன்னொரு தகரத்தை கட்டனாலும் கட்டுவாங்க இப்போ இதுக்கு என்னன்னா எய்ம்ஸ்ல என்ன நடந்துச்சு அங்க உள்ள அந்த மருத்துவ

இன்னும் ரெண்டு கோட்டை கட்டி விட்டீங்கன்னா பாடம் சொல்லி கொடுக்கலாம் ஆமாம் ஸோ நேற்று வந்து நம்ம குற்றவியல் சட்டங்கள் பற்றி பார்த்தோம்ல நேற்று தமிழுக்கு வந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் அதில் வந்து இந்தியால முதல்ல பதிவான வழக்குகள்லாம் பத்தி பார்த்தோம் சோ இப்போ தமிழ்நாட்டுல முதல்ல பதிவான வழக்குகள் நேத்து என்ன கிரைம் ரெக்கார்ட் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு சென்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் வழக்காக சென்னை ஆயிரம் வழக்கு பகுதியில் தான் வந்து முதல் வழக்கு பதிவாயிருக்கு ஒரு நம்ம ஏரியா நம்ம ஆஃபீஸ் ஏரியா சோ முதல் வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு நடந்த ஒரு செல்ஃபோன் ஸ்னாச் சொல்லுவாங்க இல்லையா செல்ஃபோன் பறி வாய்ப்பு அது தொடர்பான வழக்கில் தான் வந்து முதல் வழக்கு அப்தாஃப் அலி அப்படிங்கிறவற்ற இருந்து செல்ஃபோனை எடுத்த வழக்கில் ரெண்டு பேர் மேலே முதல் வழக்கு பதிவாயிருக்கு நேற்று நாள் முழுக்க தமிழ்நாடு முழுக்க மொத்தமாக பாத்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவானதாக தரவுகள் சொல்லுது முதல் கைது அப்படின்னு பார்த்திங்கன்னா சென்னை ட்ரிப்ளிகேன் ஏரியால ஒரு பெண்ணை வந்து தவறாக வீடியோ எடுத்த வழக்கில் வந்து ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஸோ இது வந்து இந்த புதிய குற்றவியல் சட்டத்தில் பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டில் நடந்த முதல் கைதாகவும் இருக்குது சங்கிதா வந்து ரெண்டு முதல் கைது நடந்திருக்கு இந்த சங்கிதான்னு சொல்லும் போதுதான் ஞாபகம் வருது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா அவர் வந்து இதுக்கு இந்த சட்டங்களுக்கு எதிராக மிக கடுமையா குரல் கொடுத்திருக்காரு ஆமா தொடர்ச்சியா நம்ம பாஜக அரசு எதிர்த்து ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறோமே அப்ப இந்த விஷயத்துல ஏதாவது சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அதுல சட்டத்துல என்ன பிரச்சனை இருக்குங்கிறது சரியா தெரியலன்னு நினைக்கிறேன் அதனால என்ன சொல்றாரு அப்படின்னா இங்க பாருங்க சமஸ்கிருதமும் ஹிந்தியும் கலந்து பேர் வச்சிருக்கீங்க இதெல்லாம் பேசுறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு நேத்தினியும் ரொம்ப கஷ்டப்பட்டதுல அது மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு அதனால இந்த பேரை வந்துட்டு எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஆங்கிலத்துல வைக்கணும் எல்லா ஏன்னா இங்க இங்க இது வந்து சட்டம் வந்து அப்படிதான் சொல்லுது அரசியலமைப்பு அப்படிதான் சொல்லுது ஒரு மொழியிலேயோ இல்ல மற்ற மொழிகளில இருக்க முடியாது பொதுவான தான் இருக்கணும் அதனால தயவு செஞ்சு ஆங்கிலத்துல மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணிருக்காரு எடப்பாடி பழனிச்சாமா இது ஒரு இந்தி திணிப்பு இருக்காரு ஏன்னா செய்கிலார் எழுதிய கம்பராமாயணத்தை படிச்ச வரைக்கும் இது கஷ்டமா இருக்குன்னா நமக்கு எல்லாம் எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அதனால வழக்கறிஞர்களும் போராட்டம்லாம் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க இன்னொருத்தர் வந்து வழக்கறிஞர்களை வச்சு போராட்டம் நடத்திட்டு இருக்காரு அவரும் வந்து எடப்பாடிக்கு எடப்பாடியோட அமைச்சரவை எல்லாம் இருந்தாரு முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர் வந்து கரூர் நீதிமன்றத்துல ஒரு முன்ஜாமீன் மனு வந்து தாக்கல் பண்ணிருக்காரு ஏன்னா அவர் மேல அவரை வந்து தேடிட்டு இருக்காங்க தனிப்படை அமைச்சு தமிழ்நாடு போலீஸ் ஆஹ் நில மோசடி வழக்கு நூறு கோடி ரூபா மோசடி பண்ணிட்டாருங்கிற மாதிரியான அந்த வழக்குல ஒரு ஆறு பிரிவுல வழக்கு போட்டிருக்காங்க என்னன்னா கொலை மிரட்டல் நில மோசடி அதை தாண்டி வந்து இந்த போலி ஆவணங்கள்லாம் கொடுத்து மோசடி பண்ணிருக்காரு நில அபகரிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு பிரிவு இதுல எப்படியும் நம்ம அரஸ்ட் ஆயிருவோம் அப்படின்னு நினைச்சாரு போல என்னோட தந்தைக்கு வந்து உடல் குறைவு இருக்கு அதனால எனக்கு முன்ஜாமீன் வேணும்னு கரூர் நீதிமன்றத்துக்கு கதவை தட்டி இருக்காரு தரக்குதாங்கிறது டவுட் தான் சொல்றாங்க பார்ப்போம் மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு அவரோட போஸ்டர் மட்டும்தான் இருக்கும் பாமக அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் இருப்பாரு நான் ஒரு பாகுபலி மாதிரி ஃபீல் பண்றேன் அப்படின்னு எல்லாம் சொன்னாரு இப்ப நம்ம போட்டோ மட்டும் வச்சா ஒண்ணும் நடக்கலைன்னு சொல்லிட்டு அவங்க பேனர்ல எல்லாம் என்ன பண்றாங்கன்னா விக்ரவாண்டி இடைத்தேர்தல மோடி போட்டோ இருக்கு சரி அவங்க கூட்டணியில இருக்காங்க பாஜக வச்சுக்கலாம் ஜெயலலிதா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட போட்டோவையும் எல்லா பேனர்லையும் போட்டுக்கிறாங்க இது தான் தெரியல நாங்க போன வருஷம் கூட்டணியில் இருந்தோம் போன தேர்தல் சொல்லுவாங்க போல அவங்கள போட்டுக்கிறாங்க அவர் பேசும்போதும் அன்புமணிக்காக தான் அன்புமணி அங்கு வாக்கு கேட்டுட்டு இருக்காரு வேட்பாளர் பெரும் அன்புமணி அவர் வந்து என்ன கேட்கிறாரு அப்படின்னா அதிமுக நண்பர்கள் எல்லாரும் பாமகக்கு தான் வாக்களிக்கணும் நமக்கான பொது எதிரி திமுக தான் இது ஒண்ணுதான் வழி அப்படின்லாம் சொல்லி ஆமா சொல்லியிருக்காரு அதே மாதிரி தேமுதிக நண்பர்களும் எங்க பக்கம் வந்துருங்க எங்களுக்கு வாக்களி

கிடைக்க போது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு எடப்பாடி வந்து இது தொடர்பா ஒரு மீட்டிங் எல்லாம் போடறதா சொல்றாங்க பாப்பா அவர் என்ன அறிவிப்பு யாருக்கு ஓட்டு போடணும் போடாதீங்கன்னு எதாவது வெயிட் பண்ணி பாக்கணும் இன்னொரு விஷயம் வந்து அந்த விக்ரவாண்டி தேர்தலில் கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய மரணங்கள் ஒரு பெரிய ஏற்படுத்தி இருக்கு ஆளுங்கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பெரிய அதிருப்தியை வாங்கி கொடுத்துருக்கு அந்த சம்பவம் இது இத ஒட்டிதான் அந்த போதை பொருட்களும் தமிழ்நாட்டுல அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிற பிரச்சனை போயிட்டு இருக்கு இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா இலங்கைக்கு இங்க சென்னையில வந்து கடத்துறதுக்காக ஒரு நாற்பது கோடி மதிப்பிலான மெத்தாபெட்டமைன் அந்த போதைப் பொருளை வச்சிருக்காங்க அதை பறிமுதல் பண்ணிருக்காங்களா இது யாரு பிளான் எல்லாம் போட்டு கொடுத்தான்னு விசாரிச்சா புலை புழல் சிறைக்குள்ள காசிலிங்கம் அவரோட மனைவி உட்பட ஒரு ஒன்பது பேரை இந்த வழக்குல கைது பண்ணிருக்காங்க அவங்க வீட்டுல வந்து இலங்கை ரூபாய் நோட்டுகள் அதே மாதிரி வந்து அமெரிக்கா டாலர்னு சொல்லிட்டு நிறைய பணம்லாம் பறிமுதல் பண்ணிருக்காங்க இதுவே கிட்டத்தட்ட ஒன்றரை கோடின்னு சொல்றாங்க சர்வதேச லெவல்ல பல விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு இருக்குள்ளே பெரிய விஷயம் இல்ல இத்தனைக்கும் ஜெயிலுக்குள்ள அந்த புழல் சிறையில் இலாக்கா இல்லாத அமைச்சராக வந்து எதுவுமே இல்லாத செந்தில் பாலாஜி வந்து உள்ள இருக்காரு அமைச்சர் பக்கத்துல வந்து அங்க இருந்தே பிளான் போட்டு வெளியே அனுப்புறாங்க ஆமா இன்னைக்கு ஏதோ நல்ல வேலையா புடிச்சுட்டாங்க இந்த மாதிரி பிடிக்காம எவ்வளவு இருக்குன்னு தெரியல எவ்வளவு நாள் இதை பண்ணிட்டு இருந்தாலும் தெரியல இந்த கள்ளச்சாராய விவகாரத்தை உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் வந்து தான் வந்து முன் வந்து விசாரிக்கிறதுக்கு வந்திருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இந்த வழக்க தானா தானாக முன் வந்து எடுத்து விசாரிச்சிருக்காங்க விசாரிக்கும் போது நீதிபதிகள் வந்து சில முக்கியமான கருத்துக்களை சொல்றாங்க அதாவது இந்த கல்வராயன் மலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூன்று மாவட்டங்களாக ஒட்டி வருது இந்த கல்வராயன் மலைப்பகுதி வந்து ரொம்ப நாட்களாக இந்தியா கூட இணைக்கப்படாமல் இருந்து லேட்டராக தான் இணைக்கப்படுது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறுகளுக்கு அப்புறமா தான் இங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் எல்லாமே வந்து வாக்களிக்கக்கூடிய லெவலுக்கு வந்திருக்காங்க ஸோ இந்த பகுதி வந்து கல்வராயன் மலைப்பகுதி வந்து ரொம்ப ஒரு பின்தங்கிய நிலைமையில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது அதனால தான் இந்த கள்ளச்சாராய மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது சமூகம் பொருளாதார அடிப்படையில் வந்துட்டு ஒரு சமநிலை இல்லை அவங்களுக்கு வேலை இல்லை கல்வி இல்லை எல்லா விஷயத்துலேயுமே வந்து இந்த மக்கள் வந்து பின்தங்கி இருக்கிறாங்க இதனால தான் அவங்க பொருளாதார ரீதியாக மேலே வர்றதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க அதனால் மத்திய அரசும் மாநில அரசும் இந்த கல்வராயன் மலைப்பகுதிகளில் கிட்டத்தட்ட நூறு மலைவாழ் கிராமங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க இந்த பகுதிகளில் அடிப்படை விஷயங்களை மேம்படுத்தி அவங்களுக்கான கல்வி வேலை வாய்ப்பு இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஃபோக்கஸ் பண்ணனும் இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணால் இந்த கலாச்சாரத்தை நீங்கள் வந்து அந்த மலைப்பகுதியில் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வந்து இந்த கல்வராயன் மலைப்பகுதி வந்து ஒரு டூரிஸம் ஸ்பாட்டாட்டு நாங்கள் மேம்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த திட்டம் ஏற்கனவே இருந்திருக்கு இருந்த திட்டம் தான் ஆனால் அது ஒரு மாதிரி கைவிட்ட திட்டமாக இருந்துச்சு இப்ப மீண்டும் அதை வந்து மேம்படுத்துவோம் சொல்லி இருக்காங்க பாப்போம் கல்வராயன் மலை என்ன ஆகுது அப்படின்ட்டு ஆமா ஆனா முதல்வர் வந்து எல்லாருக்கும் எல்லாம் கல்வராயன் மலையில கல்வி கூட சமமா கிடைக்கல உயர்நீதிமன்றம் வந்து சொல்லிருக்காங்க இன்னொரு விஷயம் உயர்நீதிமன்றம் மதுரை கிளையோட நீதிபதி புகழேந்தி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு என்னன்னா சொல்லிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த பாஜக நிர்வாகி இவர் மாநில செயலாளராக இருக்காரு இவர் இந்து முஸ்லிம் கிடையே வெறுப்ப தூண்டுற மாதிரியான பதிவுகளை தொடர்ச்சியா போட்டுட்டு இருந்தாரு போட்டுட்டு இருந்திருக்காரு சமூக வலைதளத்துல அதுக்கு எதிராக வந்து வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க மதுரை கிளை நீதிமன்றத்துல அங்க அத அந்த வழக்கை

பக்குவம் என்பது யாதனில் ஒருவர் எவ்வளவு புழுகினாலும் ஒன்றுமே தெரியாதது போல் பூரண மதுவிலக்கு என்பது இல்லாதது தமிழக அரசு குடிமகன்கள் எப்படிப்பட்ட வரிகள் ஆக ஆஹ் இது சரிபட்டு வராது நாளைக்கு ஒரு அழுகைய போட்ட வேண்டியதுதான் அதாவது இன்னைக்கு என்ன நாளைக்கு ஒண்ணு இருக்கு ஆமா ஜி இதுக்கு தான் நானூறு சீட்டு ஜெயிங்களா ஜெயங்களான்னு படிச்சு படிச்சு சொன்னேன் கேட்டீங்களா அப்படின்னு அரசியல் இதெல்லாம் வருண் கிளைமேக்ஸ் உம் அவார்டு யாருக்கு இன்னைக்கு கிளைமாக்ஸ் வந்து இனிமேல் ஜி பேசினதுக்கு அப்புறம் தான் என்ன நடக்குது ரெண்டு பேரும் எப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு தெரியும் இருந்தாலும் நேத்தே வந்து ராகுல் காந்தி பேசுனதுக்கு இப்போதான் முதல் கூட்டத்தொடர் இதுலயே இப்படி பேசுறாரு என்ன இப்பவே கண்ண கட்டுது அப்படிங்கிற மாதிரி தான் பாஜக காரங்களாம் உட்காந்துருந்தாங்க ஸோ இப்பவே கண்ண கட்டுது அப்படிங்கிற விருதை வந்து பிரதமர் மோடிக்கே கொடுத்துடலாம் இன்னைக்கு காலையில வேற இப்போ கிளாஸ்லாம் எடுத்திருக்காரு எம்பிக்கள்லாம் அவர் மாதிரி இருக்காதிங்க அப்படின்ட்டு ஆமா ராகு மாதிரி சோ அவருக்கு இப்பவே கண்ணக்கட்டுதே விருதை கொடுத்துட்டு அப்படியே கிளம்புறோம் நன்றி வணக்கம்